ஒரு 9 பவுன் நகையை ஒருத்தர் திருடிட்டான்னு காவல்துறை 5 பேரை அடிச்சு கொல்றீங்களே, பல லட்சம் கோடியை நீங்க திருடுறீங்களே திமுக, உங்களெல்லாம் யார் அடிச்சு பண்றது, யாரை வச்சு அடிக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அது உண்மைதானே? அப்ப இந்த இறந்து போன அஜித்குமார் பின்னாடி மிகப்பெரிய ஒரு ஜாதி இருந்ததா தொற்றுப்பியா நீ? இறந்து போன அஜித்குமார் பின்னாடி மிகப்பெரிய அரசியல் பலம் இருந்தா அவனால தொட முடியுமா? இறந்து போன அஜித்குமார் பின்னாடி மிகப்பெரிய ஒரு பணபலம் இருந்தா அவனால தொட முடியுமா? அப்ப உயர் நிலையில் இருக்கவனுக்கு கிடைக்கிற நீதி ஒரு சாமானியனுக்கு மறுக்கப்படுகிறதா இல்லையா? ஏப்பா நீ கஞ்சாவை கட்டுப்படுத்து, நீ ஹெராயினை கட்டுப்படுத்து, நீ வந்து சிந்தட்டிக் ட்ரக்கை கட்டுப்படுத்து, நீ வந்து பெத்தமெட்டினை கட்டுப்படுத்து, நீ வந்து பிரவுன் சுகரை கட்டுப்படுத்து அப்படின்றோம். ஆனா டாஸ்மாக்கை அதிகப்படுத்து, அதிகப்படுத்து, வருமானம் இல்லை அதிகப்படுத்து. நம்ம அஜித்குமாரை அடித்து கொன்ற அந்த 5 போலீஸ் அதிகாரிகள் கண்டிப்பாக ஏதோ ஒரு போதை வசதி அவன் யூஸ் பண்ணி போனா எழுதி தரேன் உங்களுக்கு. நான் சொல்றேன், இந்த 5 போலீஸ் அதிகாரிகள் ஒரு நோயாளி, மனநோயாளி. நான் சொல்றேன், நேரடியாக குற்றச்சாட்டுறேன், என் மேல வழக்கு போடட்டும், மனநோயாளி.
இன்னைக்கு நம்ம கூட பல்வேறு அரசியல் சார்ந்த விஷயங்களை பேசுறதுக்காக பாஜகவின் மாநில செயலாளர் திரு வெங்கடேசன் அவர்கள் வந்திருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இப்போதைக்கு வந்து ஹாட் டாப்பிக்காக போகிறது அஜித்குமார் சிபிஐ கேஸ். அதாவது லாக்அப் டெத்தில் வந்து இறந்துட்டதாகவும் சந்தேகத்தின் பேரில் பிடிச்சிட்டு போய் போலீஸார் வரம்பு மீறினதாகவும் சொல்கிறாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சிஎம் வந்து என்ன சொல்லியிருக்காரு, இந்த கேஸை வந்து நான் சிபிஐக்கு மாற்றுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழக காவல்துறை மேலே நம்பிக்கை இல்லையா சார்? ஏன்னா இப்போ அதை வந்து சிபிஐக்கு மாற்றணும்?
இல்லை, இப்போ வந்து இந்த கேஸ் நடந்த உடனே சிஎம் வந்து சிபிஐக்கு மாற்றலை, பதிவு வந்து தவறாக பதிவு விடக்கூடாது.
ம்
சிபிசிஐடிக்கு தான் மாற்றினார்.
ம்
சிபிசிஐடிக்கு உடனே மாற்றினார். அந்த கொதிப்பு அடங்கணும், உடனே வந்து அதை வந்து வீரியமாகக்கூடாது, நாங்கள் உடனே சிபிசிஐடிக்கு மாற்றிடுறோம் அப்படின்னு சொல்கிறார்.
ம் ம்
ஆனால் இது வந்து பாஜகவினுடைய மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பாண்டித்துரை, இன்னும் 2-3 பேர் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்களாம் பொதுநல வழக்கு கூட ஃபார்ம் பண்ணுறாங்க மதுரை ஹைகோர்ட் கீழ. இந்த மாதிரி வந்து இதில் வந்து சிபிசிஐடிக்கு மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு ஒரு விஷயத்தை அங்கே அழுத்தம் கொடுத்தவனு தான் உடனே சிஎம் என்ன பண்ணுறாருன்னா, நாங்கள் சிபிஐக்கு மாற்றிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதற்கு அவர் காரணமும் சொல்கிறார். என்ன காரணம் சொல்கிறாருன்னா, இந்த இது போலீஸ் சம்மந்தப்பட்ட ஆள் 5 பேர் இதில் தலையிட்டு இருக்கிறதுனால, இப்போ 5 பேர் தானே கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கணும், அதில் தலையிட்டு இருக்கிறதுனால சிபிசிஐடி மட்டும் யார், அதுவும் தமிழ்நாடு போலீஸ் தானே, அதனால் வானத்துல இருந்தால் குதிச்சாங்க ஜெயலலிதா கேட்ட மாதிரி, அதுவும் தமிழ்நாடு போலீஸ் தான். அப்போ வந்து அதில் ஒரு நம்பிக்கை தன்மை இல்லாத மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்கனால நாங்கள் சிபிஐக்கு மாற்றதுக்கான உடன்படிக்கைக்கு ஒத்துக்கிறோம், உடனடியாக அவங்க 50 லட்சம் இழப்பீடு தரோம், அவருடைய தம்பிக்கு வந்து ஒரு கவர்மெண்ட் வேலை தரோம், வேண்டிய உதவிகளை நாங்கள் செய்கிறோம், ரொம்ப சாரிமா அப்படின்னு எதையோ சொல்றாரு.
ம்
எல்லாம் வந்து ஒரு உயிரை திருப்பி கொடுக்காது. 50 லட்சம் இல்லை, 10,000 கோடி கொடுத்தாலும் ஒரு உயிரை திருப்பி எடுக்க முடியுமா? குடும்பத்தினுடைய ஆணி வேறா இருந்தவரை இழந்துட்டு அந்த குடும்பம் தவிக்கிறத எப்படி ரீப்ளேஸ் பண்ண முடியும்? அதாவது குற்றங்கள் நடக்காம இருக்கிறதுக்கான பாதுகாப்பை கொடுப்பது தான் காவல்துறை பணி. குற்றங்கள் நடந்தால் அதை கண்டுபிடிக்கிறது தான் காவல்துறை பணி. குற்றத்தையே காவல்துறை செய்யறதுன்னா அது என்ன மாதிரி பணி? குற்றம் நடக்குதுன்னா அதுக்கு முன்னாடி வரணும்.
ஓகே
காஷன் நடவடிக்கை தாங்க ஒரு கவர்மெண்ட் இருக்கு. ஆமாங்க, வந்தாங்க 100 பேர் வந்தாங்க, கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க, எங்களால் கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்றது கவர்மெண்ட் இல்லை. ராமஜெயம் வழக்கு மாதிரி எங்களால் இன்னும் கண்டுபிடிக்க முடியல, நம்ம திருநெல்வேலியில் ஜெயக்குமார் இருந்தாரு, அந்த வழக்கு மாதிரி எங்களால் இன்னும் கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்றதுக்கு காவல்துறை இங்கே தேவையில்லை. நீங்க சிந்தட்டிக் ட்ரக்ஸ் தமிழ்நாடு ஃபுல்லாக சுத்துது, கஞ்சாவும் ஹெராயினும் பிரவுன் சுகரும் பெரிய பெரிய பிரபலங்களே யூஸ் பண்றாங்கன்ற தரவுகள் வருது. ஒரு ஒரு பாடகி வந்து பொது வழியில சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து நைட் பார்ட்டிஸ் ஆகட்டும், ஈஸியாக நடக்கக்கூடிய செலிபிரிட்டிஸ் பார்ட்டி ஆகட்டும், இங்கு வந்து கஞ்சாவும் கைனும் ஹெராயினும் பிரவுன் சுகரும் மெத்தபைட்டனும் ஈஸியாக கிடங்குது, தங்கத்தட்டில் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவர் வந்து உண்மை சொன்னாரா பொய் சொன்னாரான்னு வரல. ஆனால் அது வந்து ஒரு லீடாக எடுத்துக்கிட்டு அன்னைக்கே அவ வந்து ஆர்த்தாடிக் டிபார்ட்மெண்ட்னு சொல்லுகிற அந்த போதைப் பொருள் தடுப்பு அமைப்பு சேர்ந்தவங்க போய் அதை வந்து விசாரிச்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு ஸ்ரீகாந்த் ஆள் மேலாம் இந்த மாதிரி கைது செய்ய வேண்டிய நடவடிக்கை ஏற்படுத்திருக்காது. எதுக்கு இதை உதாரணம் சொல்றேன்னா, நீங்கள் வந்து குற்றம் நடந்த பின்பு நான் பாதுகாப்பு தரேன், குற்றம் நடந்த பின்பு இனிமேல் நடக்காம பாத்துக்கிறேன்னு சொல்றதுக்கு இங்கே காவல்துறைக்கு எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் கேட்கறது குற்றம் நடக்காமல் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள், ப்ரிகாஷனா பண்ணுங்க. அப்போ ஒருத்தர் ஒரு 9 பவுன் நகை, அது ஒரு நேற்று கூட எங்களோட முன்னாள் மாநில தலைவியும் முன்னாள் கவர்னராக இருக்கக்கூடிய தமிழிசை அக்கா வந்து ஒரு பதிவு செஞ்சாங்க. ஒரு 9 பவுன் நகையை ஒருத்தர் திருடிட்டான்னு காவல்துறை 5 பேரை அடிச்சு கொல்றீங்களே, பல லட்சம் கோடியை நீங்க திருடுறீங்களே திமுக, அவங்களெல்லாம் யாரை அடிச்சு பண்றது, யாரை வச்சு அடிக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அது உண்மைதானே? நீங்க டாஸ்மாக் கூட 48,000 கோடி 49,000 கோடி இருக்குன்னு சொல்லி உள்துறை அமைச்சர் பொது வழியில சொல்றாரு, அதுக்கு மறுக்க மாட்டேன்றாங்களே அவங்க. நீங்க திமுக சேர்ந்து யாருன்னா மறுக்கிறாங்களா அதை? அப்ப இவங்களாம் திருடர்கள் இல்லையா? எல்லாமே திருடர்கள் தான். சொல்ல போனா குருடர்கள் தான் இந்த நாட்டில் நடு ரோட்டில் எஸ்எஸ்சி அன்னைக்கே பண்ணார். அதுதான் உண்மை.
சரி சார், இப்போ நான் இந்த ரூட்டுக்கே வரேன். இப்போ வந்து நீங்கள் சொல்லிடுறீங்க, அதாவது ஃபஸ்ட்டு வந்து சிபிசிஐடிக்கு இருந்துச்சு, முதல்வர் வந்து வீரியம் தெரிஞ்சு அதை மாற்றிட்டாருன்னு. இப்போ நம்ம அண்ணா பல்கலைக்கழகம் விஷயத்துக்கு வருவோம். அந்த இதிலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வழக்கை வந்து ஒரு தமிழக அரசு வந்து ஒரு சிறப்பு குழு அமைச்சு தான் விசாரிச்சாங்க. இது ஏன் வந்து ஒரு சிபிஐக்கோ மற்ற இதுக்கு போகலை?
இல்லை, அண்ணாவுக்கு வந்து அது வந்து ஒரு பாலியல் அத்துமீறல் வழக்கு தான், இது கொலை வழக்கு.
ம்
இது வேற இது வேற, இந்த வழக்கு அந்த வழக்கு நீங்கள் ஒப்பிட முடியாது. பட் நம்ம அதுக்கே சிபிஐ கேட்டோம். அதுக்கே சிபிஐ நம்ம ஏன் கேட்டோம் அப்படின்னா, அந்த ஞானசேகரன் வந்து யார்கிட்ட பேசினார், யார் அந்த சாருன்னு சொல்லி ஒரு பெரிய ட்ரெண்ட் ஒன்று கொண்டு வந்தோம்.
உண்மைதான்.
ப்ளஸ் வந்து அந்த ஞானசேகரன் ஏற்கனவே பல குற்றங்கள் செய்து நம்மளுடைய காவல்துறையால் கைது செய்யப்பட்டு தண்டனை அனுபவித்து ஜாமீனில் வந்து திருப்பி அந்த குற்றங்களை செய்கிறார். நம்ம குற்றங்களை எதுக்கு செய்கிறவங்க, எதுக்கு ஜெயிலு ஏற்படுத்துகிறோம்? ஒருத்தர் குற்றம் செஞ்சுட்டாரு, கோர்ட்டில் போயிட்டு அதை நிரூபித்து அவர் தண்டனை வாங்கி தரோம். அவர் வந்து குற்றவாளியாக உள்ளே போயிட்டு வெளியில நல்ல மனிதராக வந்து சமுதாயத்தில் வாழணும் தான், அதுக்கு தானே ஜெயிலு.
ஜெயில் அதுக்கு தான்.
அவன் குற்றவாளியாக போயிட்டு இன்னும் எக்ஸ்பர்ட் குற்றவாளியாக வெளியே வரான். இன்னும் இது இன்னும் அங்கே இருக்கக்கூடிய எல்லா கைதிகளோட பேசி இது எப்படி விஞ்ஞானபூர்வமாக எப்படி ஊழல் செய்யலாம், எப்படி வந்து டிஜிட்டல் வைஸ் மக்களை ஏமாற்றலாம், எப்படி வந்து அரசியல்வாதிகளோட கைக்குள்ளே வச்சுக்கிட்டு நம்ம வந்து பொது வெளியில் நல்ல நல்ல ஆள் மாதிரி பெரிய வெளியே ஆள் மாதிரி காட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் அந்த மாதிரி வெளியே வந்தனால தான் அந்த விஷயம் நடந்தது. ப்ளஸ் வந்து அது 4 கேட்டில் ஒரு கேட்டில் சர்வசாதாரணமாக போயிட்டு செக்யூரிட்டியை தாண்டி அவர் அங்கே போயிருக்காரு. இந்த மாதிரி பல பெண்கள்கிட்ட அவர் அத்துமீறி இருக்காரு. அங்கே இருக்கிற சிசி ஃபுட்டேஜ் அங்கே இல்லை, கேமரா ஒர்க் ஆகல. இதெல்லாம் நிர்வாக சீர் பிரச்சனை ஒன்று. ரெண்டாவது அங்கே பாலியல் அத்துமீறல் தான், கொலை நடக்கல. ஆனால் இது வந்து பயங்கரமான கொலை, ஒரு உயிர் போயிருக்கு. உயிர் தான் உலகத்தினோட உச்சம், அதே போயிடுச்சுன்றப்ப தான் இதோட வீரியம் ஜாஸ்தியாக இருக்கு. ப்ளஸ் வந்து நீங்கள் வந்து சாத்தான்குளத்தில் நடந்தல ஜெயராஜ் பெனிக்ஸ் வழக்குலாம் கூட கொஞ்சம் கொஞ்சமா நாட்கள் கழிச்சு தான் வந்து ஆதாரங்கள் நமக்கு கிடைச்சிது. ஏன்னா அப்போ கொரோனா டைம், ஹாட் கொரோனா, யாரும் வெளியில வர முடியாது.
உண்மைதான்.
ரொம்ப இந்த குறிப்பிட்ட டைம்குள்ள தான் கடை, அந்த கடையை திறக்கிற சண்டையில தான் போலீஸே அடிச்சு கொண்டு அதில் அந்த குறிப்பிட்ட டைம்குள்ள தான் செல்போன் கடையை திறக்கணுன்றான். இல்லை கொஞ்ச நாள் திறந்துக்கிறேன்னு சொல்றான்னா ஏதோ ஒரு பிரச்சனையாக தான் 2 பேரும் கைது பண்ணி அப்பாவையும் மகனையும் சாத்தான்குளத்தில் அடிச்சே கொன்றப்ப மீடியாவோ பப்ளிக்கோ அது உள்ள போக முடியல. ஏன் போக முடியலன்னா அப்போ கொரோனா இருக்கிறதுனால யாரும் வெளில இல்லை, இ பாஸ் இருந்தால் தான் உள்ளே போக முடியும். ஆனால் அந்த டைம்ல அந்த கொலை நடந்தவொடனே இருக்கிற வேலையெல்லாம் விட்டு தூத்துக்குடி எம்பியா இருக்கக்கூடிய கனிமொழி அங்கே போய் நின்று இந்த மாதிரி ஆயிடுச்சு, இந்த மாதிரி இங்கே காவல்துறை சரியாக செயல்படுறான்னு பெருசாக படம் காட்டினாங்க. ஒன்று எதிர்கட்சி, அன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து 25 லட்சம் நான் சாத்தான்குளத்தில் நடந்த அந்த பிரச்சனைக்கு கொடுக்குறேன் அப்படின்னாரு. இன்னைக்கு அவங்க ஆளுங்கட்சியா இருக்கிறாங்க. இன்னைக்கு வரையும் அந்த குடும்பத்துக்கான நிவாரணம் இவங்க கட்சியிலேருந்து ஒரு பைசா கூட அறிவிக்கல. அது ஏன்னு தெரியல எனக்கு. எதிர்கட்சியா இருக்கப்ப ஏடிஎம்கே இப்படி நடந்ததுனால 25 லட்சம் கொடுப்பேன். இப்போ நீ ஆளுங்கட்சியா மாறிட்டீங்க, உங்ககிட்ட நிதி அதிகமா இருக்கு, தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுக்கறது இல்லாமல் உங்க கட்சியிலிருந்து நிதி கொடுக்கலாம்ல, ஏன் கொடுக்க மாட்டேன்றீங்க? இந்த கேள்வி வைக்கிறாங்களா இல்லையா? அப்ப அன்றைக்கு வந்து ஆதாரங்கள் ரொம்ப லேட்டா கிடைக்கிற டைம் தான் சிபிஐ கேட்டாங்க. சிபிஐ உடனே எடப்பாடி அவர் மாத்திட்டார். ஆனா இன்னைக்கு வந்து அஃப்ரண்டா ஆதாரம் கிடைச்சிருச்சு உங்களுக்கு. அவனை கூட்டிட்டு போறப்போ ஒருத்தர் பார்த்துருக்காங்க, அங்கேருந்து அடக்கடிக்கிறப்ப அவன் தம்பியை வந்து திமுக கொடி போட்ட கார்ல கூட்டு போயிருக்காங்க. அப்புறம் அவர் இறந்த பிறகு அவர் பாடியை திமுக கொடி போட்ட கார்ல தான் ஏற்றிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் மறியல் பண்ணி திமுக கொடி போட்ட கார்ல நாங்கள் பாடி ஏற்ற அனுமதிக்க மாட்டோம்னு சொன்னோட தான் மறுபடியும் பாடி இறக்கி போலீஸ் வேன்ல ஏற்றிட்டு போயிருக்காங்க. யாரோ ஒரு உயர் அதிகாரியும் யாரோ ஒரு திமுக பிரமுகர்கிட்ட அவர்கிட்ட பேரம் பேசினது விஷயங்கள் போயிட்டு இருக்கு. பிளஸ் அதெல்லாம் இல்லாம போலீஸ் துன்புறுத்துறாங்க அப்படின்றது அந்த மடப்புரம் கோயில்ல இருக்கக்கூடிய அந்த கோசாலை பின்னாடி பாத்ரூம்ல வச்சு ஒருத்தன் செல்போன்ல பட்ட பரிவிதமா எடுத்துட்டான். ஸோ இவங்க எஸ்கேப் ஆகிறதுக்கு வேலை கிடையாது. ஏங்க நாங்க செய்யலைங்க, வலிப்பு வந்து செத்து போயிட்டாங்க, எங்க லாக்கப்ல தண்ணி அதிகமாக குடிச்சு செத்து போயிட்டாங்க, எங்க பாத்ரூம்ல வழுக்கி விழுந்து செத்து போயிட்டாருங்க, எங்களை பார்த்தோன்னா ஓட முயற்சி பண்ணாருங்க, புல் தடிக்க விழுந்து செத்து போயிட்டாருங்க அப்படின்ற கதை தான் இவங்க ஓட்டுவாங்க. இந்த போலீஸ் அரெஸ்ட் பண்ண என்ன பண்றாங்க, தப்பி ஓடினாங்க, காலில் சுட்டோம், அதனால காலை உடஞ்சி மாவு கட்டு போட்டாங்க, நாங்க ஜெயிலில் போட்டோம், பாத்ரூம்ல வந்து வழுக்கி விட்டான், கையும் காலும் கட்டு போட்டு உட்கார வச்சுக்கணும், இப்படி தானே சொல்றாங்க. அது நீதிபதிகள் கண்டனமும் தெரிவிக்கிறாங்க. ஆனா இதுல வந்து அது எதையுமே சொல்ல முடியாதுல்ல, ஏன்னா எல்லாமே தெரிஞ்சிருச்சு, ரொம்ப சீக்கிரமா தெரிஞ்சிருச்சு. நீங்க அரெஸ்ட் பண்ணி அவன் இறந்த 10 நிமிஷத்துலயே ஆடியோ வருது, வீடியோ வருது, எல்லாமே வந்தோம்னா மக்கள்கிட்ட பெரிய கோபம் வருது, காவல்துறை மேல் ஒரு வெறுப்பு வருது. அந்த வெறுப்பு ஏன் வருதுன்னா மனிதாபிமானம் இல்லாத ஒரு ஆட்களாக காவல்துறையை சேர்ந்த சில பேர் இருக்காங்களே, நான் ஒட்டுமொத்த காவல்துறையை சொல்ல, சில பேர் இருக்கிறாங்களே. அவன் ஒரு பைப்பை வச்சு ஒரு மனிதனை அடிக்க முடியுமா? நீங்க அந்த மாதிரி திங்க் பண்ண முடியுமா? மிளகா பொடி எடுத்து நான் கண்ணில் போடுறேன், என்ன 9 பவுன் நகை தானே உனக்கு, அந்த நகையில என்ன பிரச்சனை? தொலைஞ்சது அறநிலைத்துறை கண்ட்ரோல் இருக்கக்கூடிய கோயில் உள்ள மடப்புரம் அந்த கோயிலில் தான் தொலைஞ்சிருக்கு. அங்கே அறநிலைத்துறை சேர்ந்த குழு அங்கே விசாரணை பண்ணியிருக்காங்களா? கேள்விக்கு பதில் இல்லை. நீங்கள் அழைச்சிட்டு போன யார் யாருன்னா அறநிலை சம்பந்தப்பட்டவர்களால் நியமிக்கப்பட்ட ஒரு காவலாளி. காவலாளி வந்து வெளியிலிருந்து ஹயர் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அந்த கோயிலுக்கு ஒரு இப்போ தான் அவர் பார்த்துட்டு இருக்காரு. ஸோ அவங்க எதனா ஒரு இப்போ கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆயிருக்கா? எதுவுமே இல்லை. சரி, இவங்க பாதிக்கப்பட்ட நிக்கிதா வந்து திருப்புவனம் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு எழுத்துப்பூர்வமாக கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா? நான் அந்த மாதிரி கோயிலுக்கு வந்தேன், வீல் சேரில் வைக்க போயிருந்தேன், வண்டியை வந்து ட்ராப் பண்ணுன்னு சொல்லிட்டு கீ கொடுத்தேன், இவர் ஏதோ டிரைவரை கூப்பிட்டு வந்தான், எங்களோட 9 பவுன் நகையை காணோம், நாங்கள் ஸ்கேன் எடுக்கிறதுக்காக நகையை கழட்டி வச்சுட்டு வந்தோம் காணோம்னு சொல்லி எழுத்துப்பூர்வமாக லெட்டர் கொடுத்துருக்காங்களா? அப்படி எழுத்துப்பூர்வமாக கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா அந்த சிஎஸ்ஆர் காப்பி இப்போ கேட்குறாங்க. நீங்கள் எந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் சிஎஸ்ஆர் காப்பி கொடுப்பாங்களா? அதுக்கப்புறம் தானே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுவாங்க. சிஎஸ்ஆர் காப்பி வந்தோடனே எழுத்துப்பூர்வமாக 2 எவிடன்ஸ் வந்தோடனே யார் யார் மேலே நீங்கள் சந்தேகப்படுறீங்க, இந்த மாதிரி இந்த தம்பி வீல் சேரில் எங்களை கூட்டிகிட்டு போச்சு, ஒரு காவலாளி தம்பி வந்துச்சு, ஒருத்தன் டிரைவர் வந்தான், இவங்க மேலே எனக்கு சந்தேகமாக இருக்குன்றப்ப தான் அவங்கள கூப்பிட்டு அனுப்புவாங்க. அது கூட சம்மன் அனுப்பணும், கூப்பிட்டு அனுப்புவாங்க. ஃபோன் பண்ணி எப்போ அவன் மேலே வந்து திருட்டு பழக்கம் வந்திருக்கப்பா ஸ்டேஷன் வரையும் வந்துட்டு வா போப்பான்னு சொல்கிறப்போ இவங்க போவாங்க. அப்போ எதுவுமே இல்லை. அவங்க யாருக்கோ ஒரு தலைமை நிலை செயலாளர்னு சொல்கிறாங்க, இல்லை உயர் அதிகாரி சொல்கிறாங்க, போலீஸ் அதிகாரியோ இல்லை ஐஏஎஸ் கேடரோ யாரோ ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி அவர் வந்து சிவகங்கை எஸ்பிக்கு ஃபோன் பண்ணி டிஜிபி ஃபோன் பண்ணி அவர் இங்கே இருக்கவங்களுக்கு ப்ரெஷர் கொடுத்து மானாமதுரையிலேருந்து இந்த டீம் வருது. திருப்புவனம் எங்கே இருக்குது, சிவகங்கை இருக்குது, மானாமதுரை எங்கே இருக்குது, எல்லாம் ஒரே மாவட்டம் தான். சிவகங்கை எஸ்பி தான் எல்லாத்துக்கும் கண்ட்ரோல், டிஜிபியில் தான் கண்ட்ரோல் இருக்கும். ஆனால் மானாமதுரைக்கும் திருப்புவனத்துக்கும் மிகப்பெரிய தூரம் இருக்குது. அங்கேருந்து ஒரு தனிப்படை 5 பேர் கொண்ட போலீஸ் வந்து அன்யூனிஃபார்மில் அடிக்க வேண்டிய கட்டாயமே ஏற்படுது. இவன் மாதிரி அடிச்சு நகையை வாங்கி கொடுன்ற அந்த மாதிரி ஒரு செயலை செய்ய சொன்ன அந்த அதிகாரி யாருன்ற கேள்வியை தான் நம்ம கேட்டுகிட்டே இருக்கோம். அது போலீஸ் அதிகாரியா இருக்கலாம், ஐஏஎஸோட ஃப்ரெண்டா இருக்கலாம், இல்லை அரசியல்வாதியா இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம்ல. இவங்க என்ன சொல்லி அழகாக தப்பிச்சுக்கிறாங்க. அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க நிக்கிதாவும் அம்மாவும் என்ன சொல்றாங்க, நாங்கள் எங்கள் நகையை வாங்கி கொடுங்க தாங்க கேட்டோம், இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லி அவங்க ஈஸியாகிட்டாங்க. ஆனால் அவங்க யார் கூட ரெக்கமெண்டேஷன் போயிருக்காங்க. ஒரு உதாரணம் சொல்கிறேன், உங்கள் வீட்டில் ஒரு 10 பவுன் நகையை காணும்னு சொல்லிட்டு நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா எந்த காவல்துறையானாலும் உங்களுக்கு ராஜ மரியாதை கொடுப்பாங்களா? எந்த காவல்துறைனா இருக்கிற வேலையை விட்டு போலீஸ் ஏறு, எல்லா ஜீப்பில் ஏறுங்க, எஸ்பி ஏறு, இன்ஸ்பெக்டர் ஏறு, சப் இன்ஸ்பெக்டர் 2 ஏட்டு ஏறு, கான்ஸ்டபிள் எல்லாம் வாங்க, திருடனை போய் பிடிப்போம்னு சொல்லிட்டு இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு நேராக போய் அந்த திருடனை பிடிச்சிட்டு வந்துட்டு உங்களை உட்கார வச்சு அவனை அடி அடின்னு அடித்து நகையை வாங்கி கொடுப்பாங்களா?
இது சாத்தியமே இல்லை.
கொடுப்பாங்களா? நீங்கள் அதிகபட்சம் என்ன பண்ணுவாங்க, உங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் நீங்கள் ப்ரெஷர் பண்ணால் கம்ப்ளைண்ட் வாங்குவாங்க. ஏன்னா அடிச்சு கிடிச்சு போட்டோம்னா காயம் ஏற்பட்டிருக்காங்க, காயெல்லாம் இல்லைங்க, நகையை மட்டும் தாங்க திருடி போயிட்டான். சரி கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க. கம்ப்ளைண்ட் எழுதுனா அந்த கம்ப்ளைண்ட் எழுதுறப்ப அதுக்கு சிஎஸ்ஆர் வாங்குறதுக்கு நீங்கள் ஒரு 10 நாள் அலையணும். அப்புறம் சிஎஸ்ஆர் வாங்கிட்டு ஆமாம் கண்டுபிடிச்சா உங்களுக்கு சொல்லி அனுப்புகிறோம், இவ்வளோதான் இருக்கும் அவங்களோட தகவல்.
இது தலையை சுற்றி மூக்க தொடுற ஒரு விஷயம்தான்.
ஆமாம் கண்டுபிடிச்சா உங்களுக்கு சொல்லி அனுப்புகிறோம். இப்படி தான் காவல்துறை நடவடிக்கை. எப்போனா டைம் அது 2 வருஷமோ 3 வருஷமோ எப்போ, ஏன்னா பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான், அவனை பிடிப்பாங்க. பிடிப்பான் சொல்லுவான், ஆமாங்க இந்த நான் 95 நம்பர் வீட்டில் அந்த திருடினங்க, இங்கே சாரங்கபாணி இடத்துல இருந்து இந்த இடத்துல திருடினங்க, இங்கே இருந்து இந்த கம்ப்ளைண்ட்லாம் ரைஸ் ஆகிறோன்னா எல்லா நகை எங்கேயா வச்சிருக்கேன், சேட்டு கேட்டு சேட்டு வந்து வாங்கிட்டு வருது, போயிடுச்சு வச்சுனா போயிடுச்சு எடுத்துட்டு வருது, எங்கெங்கே வச்சிருக்கானோ அதெல்லாம் ரெக்கவர் பண்ணி வந்துட்டு இவங்களை கூப்பிட்டு நீங்கள் வாங்க நீங்கள் வாங்கணும்னா, சார் நாங்கள் வந்து 50 பவுன் தூக்கிட்டு போயிட்டா நீங்கள் சார் 10 பவுன் தான் கொடுங்க, ஏம்மா இவ்வளோதாம்மா அவன் கொடுத்தான், வேணா வாங்கிட்டு போய் இல்லை வச்சுட்டு போவோம்னா அவன் என்ன பண்ணுவான், கிடைச்ச வரையும் போதும். இதுதான் நடைமுறை.
அப்போ 9 பவுனும் காணன்றப்ப இருக்கிற வேலையெல்லாம் விட்டு எஸ்பி என்ன அவ்வளோ ஸ்பீடாக வேலை செய்கிறாரு, இருக்கிற வேலையெல்லாம் விட்டு திருப்புவனம் இன்ஸ்பெக்டர் என்ன அப்படி வேலை செய்கிறாரு, இருக்கிற வேலையெல்லாம் விட்டு டிஜிபி அவ்வளோ வேலை செய்கிறாரு, இருக்கிற வேலையெல்லாம் விட்டு ஒரு தனிப்படை அமைத்து திருடுற அளவுக்கு அவரு சிந்தட்டிக் ட்ரக்காக கடத்துறான். அவனை ஜாபர் அலியா ஒரு தனிப்படை வச்சு நான் ஒரு தனிப்படை அமைச்சு தேடிட்டு இருக்கிறோம், அந்த குற்றவாளியை கைது பண்ணுறதுக்கு நாங்கள் தனிப்படை அமைச்சிருக்கோம்னு சொல்றது அந்த அளவுக்கு குற்றமா? சொல்லுங்க. அப்போ இது ஏதோ ஒரு அழுத்தம் இருக்கா இல்லையா? எதுக்கு நான் இவ்வளவு கதையை சொல்றேன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதி கிடைக்கிற ஒரு நீதி ஒரு சாமானியன் கிடைக்குதா? ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு ஜெகன்மூர்த்தி அவர்கள் வந்து இந்த பையனை கடத்த வழக்கில் அவர் வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி கோர்ட் வந்து சொல்லுது. விசாரணைக்கு அவர் போறப்பயே ஒட்டுமொத்த அவர் கட்சிக்காரங்க உள்ள போனோம்னா போலீஸ்காரங்க உள்ள போய் விசாரணை பண்ண முடியல. ஏன் நீ ஜெகன்மூர்த்தி இந்த மாதிரி ஒரு தனிப்படை அமைச்சு உள்ள போய் விசாரிக்க முடியுமா? உன்னால முடியுமா? முடியாதுல்ல.
முடியாது,
வெளியே வந்துட்டீங்க. கோர்ட்டில் போது அவர் அந்த போலீஸ் அதிகாரி சஸ்பெண்ட் பண்ணுறாங்க, உத்தரவித நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஜெகன்மூர்த்தி அவர்களை மறுபடியும் முன்ஜாமீன் வந்து ரிஜெக்ட் ஆனவுடனே அவரை கைது செய்யுங்க அப்படின்னு சொன்ன உடனே டெல்லி உயர்நீதிமன்றத்தில் போயிட்டு அதுக்கு ஸ்டே வாங்கி வந்துட்டார். யார் சொல்கிறேன், அவர்கிட்ட ஒரு அரசியல் பின்புலம் இருக்குது, எம்எல்ஏன்ற பலம் இருக்குது, சுற்றி தொண்டர்கள் இருக்காங்க, அவருக்கு எல்லா விதமாக இருக்குனாலும் போலீஸ் அவர் நெருங்க முடிஞ்சுதா? நெருங்க முடியல.
முடியல,
நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களை அரெஸ்ட் பண்ண சொல்றாங்க, விசாரணை கூப்பிடுறாங்க, அரெஸ்ட் பண்ணல. விஜயலட்சுமி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து கோர்ட்டில் ஆர்டர் ஆகுது. அவர் விஜயலட்சுமி கம்ப்ளைண்ட் நீங்க நீர்த்து போட செய்றீங்க, அதுக்கான விசாரணை அறிக்கை கொடுங்கன்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் ஆர்டர் கொடுக்குது. சீமான் அவர்களை வந்து விசாரணை வளசரவாக்கம் காவல் நிலையத்திலிருந்து சம்மன் அனுப்புறாங்க. அண்ணா திருப்பி என்ன சீமான் என்ன சொல்றாரு, நான் பிஸியா இருக்கிறேன் மதுரையில, அங்க கூட்டம்லாம் இருக்கு, நான் வந்தவொடனே சொல்றேன் அப்படின்னு யாரு போலீஸ்க்கு சொல்றாரு. அப்புறம் 2-3 நாள் காவல் சொல்றேன், இந்த டைம் ஃப்ரீயா இருக்கேன் வரேன். யாரு அவர் சொல்றாரு போலீஸ்க்கு, நீங்க வாங்க அப்படின்னு வளசரவாக்கம் ஸ்டேஷனுக்கு வர சொல்றப்ப ஒட்டுமொத்த தொண்டர்கள் இருந்துச்சு. அவரை உங்களால தொட முடிஞ்சுதா? தொட முடியுமா உங்களால? நான் எதுக்கு இங்க சொல்ல புரிஞ்சுங்களா?
முடியாது.
அப்ப இந்த இறந்து போன அஜித்குமார் பின்னாடி மிகப்பெரிய ஒரு ஜாதி இருந்ததா? தொற்றுப்பியா நீ? இறந்து போன அஜித்குமார் பின்னாடி மிகப்பெரிய அரசியல் பலம் இருந்தா அவனால தொட முடியுமா? இறந்து போன அஜித்குமார் பின்னாடி மிகப்பெரிய ஒரு பணபலம் இருந்தா அவனால தொட முடியுமா? அப்ப ஒரு உயர் நிலையில் இருக்கவனுக்கு கிடைக்கிற நீதி ஒரு சாமானியனுக்கு மறுக்கப்படுகிறதா இல்லையா? இதுதானே கேள்வியா முன் வைக்கிறோம். நீ சீமானவர்களை உன்னால தொட முடிஞ்சா? இப்ப இருக்க கரண்ட் சுச்சுவேஷன் நடந்த விஷயங்களை பூவை ஜெகன்மூர்த்தி அவர்களை உங்களால தொட முடிஞ்சுதா? ரெண்டு பேருமே உங்களால தொட முடியல. கை கட்டி வாய் மூத்தி பார்த்தது அந்த காவல்துறை, அவர்களுக்கு வழிவிட்டதானே அந்த காவல்துறை, கரெக்டு தானே?
கரெக்டு தான்.
அப்ப ஒரு சாமானிய நீங்க போட்டு உன் வீரத்தை காட்டுறா, எதிர்த்து அடிக்க திராணி இல்லாதவன்ட்டு உன் வீரத்தை காட்டுறா, நீ எவ்வளவு பெரிய கோழை, எவ்வளவு பெரிய இழிவான ஒரு செயலை நீ செஞ்சிருக்க. ஒருத்தனை எழுத்து எதுக்கு அடிக்கிறாங்க? எதுக்கு ஒரு பாக்ஸிங்ல வைக்கிறப்ப சமமான வெயிட் உள்ள ரெண்டு பேரும் மோத விடுறாங்க. ஒரு நோஞ்சானியும் ஒரு பலசாலியை நோஞ்ச விடுவாங்க. வயது இல்லை, இவன் இந்த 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 இத்தனை இது இவ்வளோ வெயிட் இருக்கான், இத்தனை பவுண்ட் இருக்கான், இவன் இத்தனை வெயிட் இருக்கான், இந்த பவுண்ட் இருக்கான், ரெண்டு பேரும் மோதிக்கங்க.
இந்த ஈக்குவாலிட்டி வந்து
யார் ஈக்குவலைஸ்? ஒரு உன்னால் எதிர்த்து என்னால் பேச முடியாது, எதிர்த்து என்னால் அடிக்க முடியாது, நான் ஒரு செக்யூரிட்டியாக இருக்கேன், எனக்கு ஜாதி பின்புலம் இல்லை, எனக்கு அரசியல் பின்புலம் இல்லை, எனக்கு பணம் பின்புலம் இல்லை, நான் ஒரு சாதாரண ஆளுங்க, 3 வேளை சாப்பாடுக்கே கஷ்டப்படுற ஆளுகிட்ட போய் ஒரு 5 பேர் போய் தனிப்பட வச்சு அடிக்கிறேன்னா நீ எவ்வளோ பெரிய கோடை, எவ்வளோ பெரிய இழிவான செயல் இது. இதுதான் நாங்கள் கண்டிக்கிறோம். நீ பெரிய வீரனா இருந்தா நீ அரெஸ்ட் பண்ணீங்க நாம் தமிழ் சீமான, நீ பெரிய வீரனா இருந்தா ஜெகன்மோகன் ரெட்டி உன்னால தொட்டு அரெஸ்ட் பண்ண முடியாது, உன்னால முடியல.
அப்ப இந்த ஹெல்மெட், இந்த பழக்க இப்போ கோயம்பேட்டில் போய் பழத்தை வாங்கிக்கிட்டு ஒரு ஹெல்மெட்டை போட்டுக்கிட்டு பயந்துக்கினே எம்ஐடி ஓடி போறான். அவன் நிறுத்திட்டு உன் வீரத்தை காட்டுறல, பென்ஸ் காரில் போறவனால நிறுத்த முடியுமா?
முடியாது.
முடியாதுல்ல. அப்புறம் என்ன இங்க நீங்க அரசு போலீஸ் வந்து சமமா இருக்குன்ற ஒரு கட்டமைப்பு இங்க ஏற்படுத்துறீங்க?
இப்போ திமுக ஆட்சியில் வந்து நீங்கள் அந்த மாதிரி சொல்கிறீங்க, போலீஸ் வந்து சாமானியர்கிட்ட தான் அவங்களோட வீரத்தை காட்டுறாங்க அப்படின்னு. இப்போ நான் வந்து எப்படி கேட்குறேன்னா, முதல்வர் ஸ்டாலின் தான் வந்து போலீஸ் மந்திரியாக இருக்கிறாரு. அவர் ஏன் வந்து எப்போவுமே வந்து ஒரு பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் தான் நடவடிக்கையே வந்து மேற்கொள்கிறாரு? ஆனால் இது ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா லாக்அப் டெத் வந்து இவங்க ஆட்சியில் வந்து அதிகமாக நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இது எதனால நடக்குது? அவர் சரியான முறையில் செயல்படலையான்ற ஒரு கேள்வி வருதுல்ல.
அது மதுரை உயர்நீதிமன்றம் தெளிவான ஒரு கேள்வி வச்சிருக்கு.
ம்
தமிழ்நாட்டில் இதுவரையும் 4 கால ஆட்சி காலத்தில் கிட்டத்தட்ட 28 30 லாக்அப் டெத்து நடந்திருக்கு. ஒன்று வலிப்பு வந்து சாவறான், இல்லை வழுக்கி வந்து சாவறான், இல்லை என்கவுண்டரில் சாவறான். இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து பதில் சொல்லி ஆகணும்.
ம்
அப்போ நீங்கள் வந்து ஏதோ ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு நீங்கள் செயல்படுறீங்களா, என்கவுண்டர் நீங்கள் வந்து எந்த ஆங்கிளில் பண்ணுறீங்க அப்படின்ற பல கேள்விகள் முன்வைக்கிறாங்க. அதெல்லாம் வந்து இல்லாமல் சொல்ல வரல. இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கு போதுமான அளவு அதிகாரங்களை மாண்புமிகு முதலமைச்சர் தர தவறுக்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம வைக்கிறோம்.
ம்
ஒன்று. ரெண்டாவது வந்து இங்கே எல்லாம் ஒன்று தெரிஞ்சுக்கங்க, எல்லா குற்றப்பின்னணிக்கும் மூல காரணம் இன்னைக்கு வந்து 18,300 போக்சோ வழக்கு கைது செய்யப்பட்டிருக்கு. போக்சோ வழக்கு ஏன் கைது பண்றாங்க? பாலியல் அத்துமீறல் தான் போக்சோ வழக்கு. ஒரு சிறுமியை வந்து நீங்க தீண்டுதல் பண்றதோ, வயதானவர் வந்து ஒரு சிறுமியை வந்து தொடுதலோ, இதான் பாலியல் அத்துமீறல். அப்ப இந்த பாலியல் அத்துமீறல் இந்த 18,000 வழக்குல ஒரு ஆசிரியர் வந்து மாணவிட்ட மீறுறது, இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 70% நீங்க இந்த வழக்கு எடுத்து பாருங்க, அவன் ஒரு கஞ்சா குடிக்காதான் இருப்பான். நான் சொல்றேன், 70% அவன் வந்து ஒரு போதைக்கு உட்பட்ட ஆளாக தான் இருப்பான். ஒரு வயதான ஒரு நபர் இருக்காரு, ஒரு வந்து ஒரு 50 வயது 60 வயதை கடந்த ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஒரு சின்ன 3 வயசு குழந்தைய தூக்குறப்ப அவன்கிட்ட அவன் நிதானத்தில் இருந்தானா அவன்கிட்ட எந்த ஒரு தப்பான எண்ணம் வராது. நிதானத்தில் இருந்தால் அவன் வந்து ஒரு தாத்தா ஒரு பேத்தி, இதுதான் அந்த அந்த ரிலேஷன்ஷிப் இருக்கும். ஆனால் இவன் வந்து ஒரு கஞ்சாவை குடிச்சிருந்தாலோ, இவன் ஒரு சிந்தட்டிக் ட்ரக் எடுத்திருந்தாலோ, ஹெராயின் யூஸ் பண்ணியிருந்தாலோ, கொக்கைன் யூஸ் பண்ணியிருந்தாலோ, இவனுக்கு வந்து என்ன வக்ர புத்தி அவன் மூளையில வேலை செய்யும். வக்ரம் அவன் மூளைக்கு வருது. வக்ரம் வரப்ப வயசு வித்தியாசம் தராம பாலியல் அத்துமீறல் பண்றான். அப்ப இது எல்லாத்துக்கும் மூல காரணம் எங்க வந்து நிக்குது? டாஸ்மார்க். தமிழ்நாட்டில் ஏன் குற்றச்செயல் அதிகமா இருக்குன்னா காரணம் டாஸ்மார்க். இங்க வந்து புருஷன் முன்னாடிக்குள்ள சண்டை வருதுன்னா காரணம் டாஸ்மார்க். இதுதான் நம்ம பதிவு செய்யறோம். நீங்க வந்து வேற நீங்க புடுங்காம நான் வந்து இலையை வெட்டிட்டேன், கிளையை வெட்டிட்டேன், மேலே வெட்டிட்டேன், பூக்களை வெட்டிட்டேன், சின்ன சின்ன துண்டுகளை நாங்கள் வெட்டிட்டேன், ஆனா வேற நாங்கள் வெட்ட மாட்டோம் அப்படின்னு சொன்னா வேறு தான் டாஸ்மார்க்கு. இன்னைக்கு குற்றங்கள் தமிழ்நாட்டில் அதிகமாக நடக்குதுன்னா அதுக்கு மூல காரணம் வேறுமான டாஸ்மார்க் குடிப்பழக்கம் மட்டும்தான். இந்த குடியினாலதான் இவ்வளோ பெரிய பிரச்சனை வருது. இப்போ என்னன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு தான் போதை தருதுன்றப்ப ராஜபதை நோக்கி நம்மால் நகர்றான். என்னடா ஒரு கோட்டரை அடிச்சா ஒன்றும் இல்லை. ஏன்னா இவனுங்க குடிக்கிறதே இந்த துரைமுருகன் சொன்னார்ல, நீ குடுக்கறதெல்லாம் சாதாரண குடியா, நீ என்ன ஒரிஜினல் சரக்கா குடிச்சு நிற்கிற, நீ என்ன பாண்டிச்சேரி சரக்கு தான் குடிச்சுங்க அவர் சொன்னாரா இல்லையா? நீங்கள் குடிக்கிறதெல்லாம் ஒரு சாதாரண சரக்குங்க, நீங்கள் ஒரிஜினலாக குடிக்கிறீங்க அப்படின்னு.
சொன்னார் தான்.
அப்போ இதை தாண்டி ஒரு போதை, ராஜ போதை வேணுன்றப்ப தான் அவன் எங்கே போகிறான்? அடுத்து கஞ்சா போகிறான். பணம் இருக்கிறவன் ஹெராயின் போகிறான், பணம் இருக்கிறவன் கொக்கைன் கொக்கைன் போறான். இன்னும் பணம் இருக்கான், பெத்தபைட்டின் போறான், பெரிய சிந்தட்டிக் ட்ரக்குள்ள போறான். சாதாரணமா ஒரு கூலி வேலை செய்ய எங்க போறான்? கஞ்சாக்கு போறான். ஒரு போதை வருது, அது உங்களுக்கு போதை கிடைக்கல, அடுத்த போதையை நோக்கி நகர்றான். நம்ம என்ன பண்றோம்? போதை விழிப்புணர்வு மாநாடுன்னு சொல்லிட்டு ஒரு மாநாடு நடத்துறோம். உயர் அதிகாரிலாம் கூப்பிட்டு, ஏப்பா நீ கஞ்சாவை கட்டுப்படுத்து, நீ ஹெராயினை கட்டுப்படுத்து, நீ வந்து சிந்தட்டிக் ட்ரக்கை கட்டுப்படுத்து, நீ வந்து பெத்தமெட்டினை கட்டுப்படுத்து, நீ வந்து பிரவுன் சுகரை கட்டுப்படுத்து அப்படின்றோம். ஆனா டாஸ்மாக்கை அதிகப்படுத்து அதிகப்படுத்து, வருமானம் இல்லை அதிகப்படுத்து அப்படின்றோம். அப்ப இது எதுக்கு இந்த போதை விரும்பு மாநாடு? அதுதான் நம்ம எல்லா காணொலியும் சொல்றோம். இனிமேல் தமிழ்நாட்டில் எங்கும் டாஸ்மார்க் அப்படின்னு போர்டு போடாதீங்க, சத்து மருந்து டானிக் கடை அப்படின்னு போர்டு போடுங்க. அப்ப டாஸ்மாக்ல விற்கிறதுலாம் போதை வஸ்துக்கள் கிடையாதா? அதுல ஆல்கஹால் கிடையாதா? இப்ப சத்து மருந்து டானிக் அதுல விற்கிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுமா இல்லையா? போதை விழிப்புணர்வு மாநாடுல எப்படிங்க டாஸ்மார்க் இல்லாம வரும்? கல்லையே நீ வந்து போதைன்னு சொல்றியா? அப்ப நீ வந்து டாஸ்மாக்ல விற்கிற சரக்குலான சத்து டானிக்கா? அதனாலதான் எங்களுடைய மகளிர் அமைப்பு சேர்ந்தவங்களாம் போய் ஒவ்வொரு டாஸ்மாக்லையும் மாண்பு முதலமைச்சர் ஸ்டாலின் ஸ்டிக்கரை போய் ஒட்டினாங்க, அவரோட போட்டோ ஒட்டினாங்க, அது கூட கேஸ் போட்டாங்க எல்லாருமே. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, குற்றச்செயல்கள் தமிழ்நாட்டில் அதிகரித்திருக்குன்னா அதற்கு மூல காரணம் போதை தான் முதல்ல. இன்னும் நான் நேரடியாக குற்றச்சாட்டுறது, பின்னாடி இது கண்டிப்பாக வழக்கில் விசாரணை தெரிய வரும். இந்த நம்ம அஜித்குமாரை அடித்து கொன்ற அந்த 5 போலீஸ் அதிகாரிகள் கண்டிப்பாக ஏதோ ஒரு போதை வசதி அவன் யூஸ் பண்ணி போனான், எழுதி தரேன் உங்களுக்கு. நான் சொல்றேன், அவன் டியூட்டியில் இருக்கிறானா ஆன் டியூட்டியில் இருக்கிறானா எனக்கு தெரியாது. ஏன்னா நீங்கள் வந்து குடிச்சாலும் மட்டும் தான் வாசனை நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். நீங்கள் கொக்கைன் யூஸ் பண்ணாலோ, ஹெராயின் யூஸ் பண்ணாலோ, மெத்தபைட்டிக் யூஸ் பண்ணாலும் நீங்கள் போதை இருக்கிறவங்களும் கண்டுபிடிக்க முடியாது. உங்கள் மூளை மட்டும் தான் நீங்கள் இங்கே இருப்பீங்க, உங்கள் உலகம் எங்கேயோ இருக்கும். நீங்கள் உங்களுடைய சுயரூபமோ உங்களுடைய மனதோ உங்க மூளையோ சொல்றதை சேர்த்து நீங்க செயல்படவே முடியாது. அது ஒரு ட்ராக்ல உங்களை கூட்டு போவோம், அந்த ட்ராக்கு நீங்க வேலை செய்வீங்க. இந்த ஒரு படத்துல சொல்றான் பாரு, கொன்னுடு 3 படத்துல சொல்லுவாங்க பாரு, செத்துரு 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 கொன்னுடு கொன்னுடு கொன்னு ஒரு ரிப்பீட்டா வரும் பாருங்க. அந்த மாதிரி போதை வசூல் யூஸ் பண்ணா அவன் அடினா அவன் அடிச்சுக்கிட்டே இருப்பான். அவனே ஒரு நோயாளி. நான் சொல்றேன், அந்த 5 போலீஸ் அதிகாரிகளும் ஒரு நோயாளி, மனநோயாளி. நான் சொல்றேன், நேரடியாக குற்றச்சாட்டுறேன், என் மேல வழக்கு போடட்டும். மனநோயாளி. ஒரு நார்மல் பர்சன் அப்படி அடிப்பானாங்க? ஒரு நார்மல் பர்சன் அடிப்பானாங்க அப்படி? சாதாரண ரோட்ல போய் ஒருத்தர் கீழே விழுந்தா நீங்க வேடிக்கை பார்த்துட்டு போறீங்களாங்க? என்னங்க பண்ணுவீங்க?
தூக்கி விட்றோம்.
தூக்கி விடுவோமா இல்லையாங்க? உங்களால முடிஞ்ச தூக்கி விடுவீங்க, அவனை எதுவுமே ஓரமா உட்கார வைப்பீங்க. உங்களால முடிஞ்சா வந்து ஒரு சோடா வாங்கி கொடுப்பீங்க. இல்ல ஐயா உங்க நம்பர் கொடுங்க, நான் யாருன்னு சொல்றேன். சாதாரண மனித பண்புங்க அது. எவனோ உயர் அதிகாரி சொல்லிட்டாராம், இவங்க லட்ச லட்சமா கோடி கோடியா திமுக கூடிய மந்திரிகள் கொள்ளையடிக்கிறாங்க, அவங்களுக்கு குடிக்க துப்பு இல்லை அந்த போலீஸுங்களுக்கு. ஒரு சாமானியமான செக்யூரிட்டி வேலை பார்த்து மாசம் ஒரு 5000 ரூபாய் சம்பாதிச்சு அந்த குடும்ப காப்பாத்துறவனை போயிட்டு உன் வீரத்தை காட்டுறான். நீ எவ்வளவு பெரிய கோழை, எவ்வளவு பெரிய கோழை, எவ்வளவு பெரிய மன நோயாளி. அப்ப இந்த போதை வஸ்துக்களை அந்த காவல்துறை முதல்ல அவர்களுக்கு எப்படி, இப்ப நேத்து கூட பாருங்க, ரகசிய விசாரணை நடத்தி சிபிஐ சிபிசிஐடி 2 நாள் வச்சிருந்து இப்பதான் சிபிஐ மாத்திருக்காங்க. அன்றைக்கே அவர்களுக்கு வந்து எப்படி ஒரு குற்றவாளி நீங்க அரெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி மருத்துவமனை கூட்டு போனோம். ஒரு குற்றவாளி நீங்க மேஜிஸ்ட்ரேட் ஆஜர் பண்றதுக்கு முன்னாடி கண்டிப்பாக அங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை கூட்டு போவாங்க. ரூல். ஏன் கூட்டு போவோம்னா, குற்றவாளி எதனா நோய்வாய்ப்பட்டிருக்காரா, அவருக்கு சக்கரை அழுத்தம் இருக்கா, அங்க உள்ள போய் செத்துக்கிட்டு போறான், அவனுக்கு வந்து அவனுடைய மெடிக்கல் ரீதியாக அவனுக்கு எதனா பிரச்சனை இருக்கா, போதை வஸ்துகள் எதனா யூஸ் பண்ணியிருக்கானா அப்படின்றத ரிப்போர்ட்டை மேஜிஸ்ட்ரேட்டை நீ கொடுக்கணும், ரூல். ஆனால் 5 பேரை இன்னைக்கு வரையும் எந்த கவர்மெண்ட் ஆஃபீஸில் கூப்பிட்டு போயிட்டு அவர்களுக்கு டெஸ்ட் பண்ணாங்களான்ற தரவுகள் நம்ம பார்க்கல. அவங்களை டெஸ்ட் பண்ணணும்னு நான் சொல்றேன், நேரடியாக சொல்றேன். அந்த 5 பேரும் ஏதோ விதமான ஒரு போதை வஸ்துகளால் ஆட்பட்டதுனால தான் அப்படி மிருகத்தனமாக தாக்கியிருக்காங்கன்னு தான் நேரடியாக நான் குற்றச்சாட்டுறேன்.